இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் மேலே உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் தாமே உங்கள் குடியிருப்பின் ஸ்தானத்தை மாற்றி உங்கள் வாழ்க்கையில புதிய ஒரு அத்தியாயத்தை தொடங்குவாராக. கண்கள் மூடிச்சொல்லுவோம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்வின் தரத்தை மாற்றி புதிய ஒரு அத்தியாயத்துக்குள் என்னை அழைத்து போகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி மாற்கு எழுதின புத்தகம் 5வது அதிகாரம் 3வது வசனம் இப்படியாக சொல்கிறது. அவனுடைய குடியிருப்பு கல்லறையில் இருந்தது, அவனை சங்கிகளாலும் கட்ட ஒருவராலும் கூடாதிருந்தது. அன்பானவர்களே, சில வேளைகளில் நம்முடைய வாழ்க்கையில ஒருவராலும் செய்யக்கூடாததை செய்து முடிக்கும்படியாய் ஒருவர் நம்மை நோக்கி வருகிறார். இந்த மனிதனுடைய வாழ்க்கையில ஒருவராலும் செய்ய முடியாததை செய்யும்படியாய் இவன் ஒருவனுக்காகவே ஹல்லேலூயா இயேசு இவனை தேடி வருகிறார். இவன் ஒருவன் தான். அந்த பட்டணத்துல, அந்த கிராமத்துல வேறொருவரும் இயேசுவை ஏற்றுக்கொள்ள இல்லை. அவர்கள் சொன்னாங்க, எங்களை விட்டு நீர் போய்விடும் என்று சொன்னாங்க. ஹல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், நீங்க தனித்து இந்த பூமியில ஒருவராய் இருந்து ஹல்லேலூயா அழிவுக்குட்படுவீர்களாக இருந்தா உங்களை மீட்டுக் கொள்ளும்படியாய் தேவன் கரிசனையுடையவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப இயேசு நம் வாழ்க்கையில ஒருவராலும் செய்யக்கூடாத காரியத்தை நமக்காக செய்யும்படியாய் நம்மை தேடி வருகிறார். ஹல்லேலூயா. இதுவரையில் அவனுடைய குடியிருப்பு கல்லறையில் இருந்தது. தேவனுடைய குடியிருப்பை கல்லறையிலிருந்து ஹல்லேலூயா மனிதர்கள் மத்திக்கு, மனிதர்களிடத்துக்கு, ஹல்லேலூயா, இதுவரையில மனிதரிடத்திலிருந்து அவன் மரித்தோரிடத்திற்கு வந்தான். ஜீவனுள்ள மனுஷர் மத்தியில் வாழக்கூடாதவனாக மரித்தோருடைய எல்லைகளுக்குள்ள வாழ்ந்து கொண்டிருந்த ஒருவனுக்கு தேவன் ஜீவனுள்ளவருடைய தேசத்தில் ஒரு ஹல்லேலூயா வாழ்வை உருவாக்கி கொடுக்கிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு சில வேளையில் நம்முடைய வாழ்வு காய்ந்து போன, பட்டு போன, ஒன்றும் நன்மையாய் காணக்கூடாத ஓர் இடத்துல இருந்தாலும் தேவன் அதை செழிப்புள்ள ஒரு இடத்துல, வாழ்வுள்ள ஒரு இடத்துல மாற்றி அமைக்க நம்மை நோக்கி வருகிற நாளாய் இந்த நாள் மாறுவதாக. இந்த மனிதனுடைய வாழ்க்கையில தேவன் சந்தித்த நாள், தேவன் அவனை கண்ட நாள், அவன் தேவனை ஹல்லேலூயா கண்ட நாள், தேவன் அவனை கண்ட நாள் அவனுடைய வாழ்க்கையில மாற்றத்தின் நாளாய், வெற்றியின் நாளாய், உயர்வின் நாளாய், குடியிருப்பின் எல்லைகள்ல மாற்றம் உண்டாகிற நாளாய், அவனுடைய கேள்வியில, பார்வையில, உடையில சகலத்திலும் ஒரு மாற்றத்தை உண்டாக்கின நாளாய் மாறினது போல இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில எல்லா பகுதிகளுக்கும் ஒரு மாற்றத்தை உண்டாகிற நாளாக மாறும்படியாய் தேவன் உங்கள் எல்லைகளுக்குள்ள அசைவாடுவாராக. தேவன் உங்கள் எல்லைகளுக்குள்ள கடந்து வருவாராக. உங்கள் வாழ்வின் எல்லையை தேவன் மாற்றி அமைப்பாராக. கண்களை மூடி செல்லும். ஆண்டவரே, இந்த நாள் என் வாழ்க்கையில மாற்றத்தை உண்டாகிற நாளாக, வெற்றி உண்டாகிற நாளாக, என்னுடைய குடியிருப்பின் எல்லைகளை மாற்றி அமைக்கிற நாளாக உம்மால மாற்றப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.